தேமுதிக இன்று முக்கிய முடிவு. திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள்லையும் வேகமெடுத்த கூட்டணி பேச்சுவார்த்தை இப்போ சற்று தொய்வு நிலையில இருக்குதான். அதுக்கு காரணம் தேமுதிக Vijayakanth வீடு தேடி போய் எல்லாரும் பார்த்து வந்துட்டாங்க. தேமுதிக யார் பக்கம் போக போகுது அப்படிங்கிற இழுபறி நீடிக்கிறது தான் இந்த தொய்வுக்கு காரணம். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுக்கான சீட் மட்டும்தான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக எல்லாமே அப்படியே தான் இருக்கு. இதுக்கு காரணம் தேமுதிகவுக்கான இதுக்கு காரணம் தேமுதிகவுக்கான சீட்டை உறுதிப்படுத்திட்டு மற்ற கட்சிகளுக்கான சீட்டை முடிவு செய்யலான்னு மு க ஸ்டாலின் நினைக்கிறாராம். அதுக்கான பேச்சுவார்த்தை இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. தேமுதிகவின் மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் சென்னைக்கு படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தலைமை கழகத்துல சுதீச சந்திச்சு தலைமை கழகத்துல சுதீச சந்திச்சு மாவட்ட செயலாளர்கள் பேசியிருக்காங்க. பிஜேபி மேலையும் அதிமுக மேலையும் மக்கள் கடுமையான எதிர்ப்பு இருக்கு. அந்த கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுங்கிறது சரியா இருக்காது. திமுக கூட்டணிக்கு போறதுதான் நமக்கு சரியா இருக்கும். நம்ம கட்சியிலிருந்து இதுவரைக்கும் யாரும் பாராளுமன்றத்துக்கு போனதே இல்லை. இப்போ அதுக்கான நேரம் கடிஞ்சு வந்திருக்கு. அது பிஜேபி அதிமுக கூட்டணியில இருந்தா நடக்காது. போன சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் திமுக கூட்டணி தான் சரியா இருக்குன்னு சொன்னோம். மாற்றி முடிவெடுத்தீங்க, கேப்டனே தோற்று போயிட்டாரு. இப்போதாவது நாங்க சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்கன்னு கெஞ்சியபடி சொல்லியிருக்காங்களாம் தேமுதிக நிர்வாகிங்க. அதுக்கு சுதீஷ் திமுகவிலிருந்து ஸ்டாலின் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு, நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காராம். மேலும் தேமுதிக கூட்டணிக்கு வரவில்லைனாலும் பரவாயில்லன்னு அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னது குறித்தும் சுதீஷிடம் ஒரு மாவட்ட செயலாளர் சுட்டி காட்டியிருக்காரு. அதுக்கு சுதீஷ் ஜெயக்குமார் வரலைன்னா பரவாயில்லைங்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியோ பேசிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. நல்லா டிராமா பண்றாங்கப்பா. இப்படிதான் பிஜேபியை தம்பிதுரையை கடுமையா பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவரே வேற மாதிரி பேசுறாரு. தேமுதிக கிட்டையும் நாடகம் போடுறாங்க, அது பலிக்காதுன்னு சுதீஷ் பளிச்சுன்னு பதில் சொல்லியிருக்காராம். தேமுதிக வட்டாரத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. ஆரம்பத்துல மூணு சீட்ல இருந்த திமுக இப்போ அஞ்சு சீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இழுத்து பார்ப்போம்ங்கிற மனநிலையில தான் தேமுதிக தலைமை இருக்கான். ஏன்னா எங்களுக்கு அஞ்சு சீட் கொடுக்கறதுக்காக காங்கிரஸுக்கு ஏற்கனவே கொடுத்த பத்து தொகுதியில ரெண்டு சீட்டை குறைச்சி எட்டா கொடுக்கலான்னு திமுகவுல பேசிக்கிட்டு இருக்காங்களாம். அதனால இன்னைக்கு இரவு இது குறித்த அறிவிப்பு வரலான்னு எதிர்பார்க்கப்படுது.